ஒரு படம். அதுல ஒரு பையன் ஒரு நாள் ராத்திரி நேரம் கழிச்சு வீட்டுக்கு திரும்பி போறான். அம்மா காத்திட்டு இருக்காங்க. இவ்வளோ லேட்டா வர, சாப்பாடு எல்லாம் ஆறியே போச்சு, எத்தனை தடவை சூடு பண்றது, 2 தடவை சூடு பண்ணியாச்சு, எனக்கும் வயசாச்சு, நீ வரலன்னு நானும் சாப்பிடல, இவ்வளோ லேட்டாவா வருவ? அம்மா வருத்தப்பட்டா. ராத்திரி 11 மணி இருக்கும். மகன் சிரிச்சுக்கிட்டே அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிறான். என்னடா பண்ற, தள்ளு, முதல்ல சாப்பிடுன்னு சொன்னா. மகன் பாக்கெட்ல இருந்து கத்தையா பணத்தை எடுத்து பாருமான்னு காமிக்கிறான். பார்த்ததும் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறா. சட்டியில இருந்து கரண்டியை எடுத்து அதுலயே பையனை போட்டு சாத்துறா. அம்மா கேக்குறா, எதை வித்துட்டு வந்த? அவளுக்கு நல்லாவே தெரியும், ஏழைங்க நாம வித்து காசை கொண்டு வர்ற அளவுக்கு நகை நட்டு பாத்திரம் பண்டம்னு எந்த மெட்டீரியல் பொசஷனும் கிடையாது. பல தடவை உங்க வாழ்க்கையில இன்னைக்கு என்ன வந்திருக்குன்னு பார்க்க முடியும், பெருமையா கூட இருக்கும். ஆனா அதை அடையிறதுக்காக எதை வித்தீங்க அது உங்களுக்கு தெரியுதா? உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பார்த்து கேளுங்க, எதை வித்துட்டு இதெல்லாம் கொண்டு வந்தேன், அந்த அம்மா கேட்ட மாதிரி.